அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருள்மிகு சித்தர்கள் பகவன்தாஸ் மற்றும் தயானந்த சாமிகள் இரட்டை மகான்கள் ஜீவசமாதி, தமிழ்நாடு கடலூர் மாவட்டம். இதில் அருள்மிகு சித்தர் ஸ்ரீ தயானந்த சாமிகள் 119வது ஆண்டு மகா குருபூஜை அழைப்பிதழ். 28/6/2024, 28/6/2024. தமிழ்நாடு கடலூர் புதுப்பாளையம் கெடிலம் நதிக்கரையில் அருள்மிகு 119 ஆண்டுகளாக அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ தயானந்த சாமிகள் ஆனி மாதம் 14ஆம் தேதி 28/6/2024 வெள்ளிக்கிழமை உத்திராட்டாதி நட்சத்திரம் அடிப்படையில் சாமிகளுடைய குரு பூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. தயானந்த சுவாமி மற்றும் பகவான்தாஸ் மடம். இந்த இடத்துக்கு பகவான்தாஸ் மடம்னாலே எல்லாரும் சொல்லிடுவாங்க. கடலூர் பேருந்து நிலைய அருகில் கெடில நதி கரையில் இருக்குது. நிகழ்ச்சி நிரல் 26 மற்றும் 27 வியாழன் காலை மாலை சகஸ்ரநாம அர்ச்சனை விசேஷ ஆராதனை. 28 வெள்ளிக்கிழமை காலையில் 9 மணி முதல் 11 மணி வரை மகா அபிஷேகம். 11 மணிக்கு மேல் நிர்வாக கமிட்டி, 12 மணிக்கு மேல் மகா தீபாராதனை மற்றும் 1 மணிக்கு அன்னதானம். மாலை 6 மணி முதல் 8 மணி வரை தேவார இசை அருட்குரு குமரகுரு அவர்கள். இரவு 8 மணிக்கு தீபாராதனை. இரட்டை மகான்களை ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் கடலூர். கண்டிப்பாக வாங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு ஸ்ரீ தயானந்த சுவாமிகள் மற்றும் அருள்மிகு பகவன்தாஸ் சுவாமிகள். இந்த அழைப்புதல் வழங்கிய நண்பர் KJ Saravanan அவர்கள். தொடர்பு எண் 9344457337, 9344457337, 9344457337. பகவன்தாஸ் சுவாமிகள், தயானந்த சுவாமிகள், பகவான்தாஸ் சுவாமிகள், தயானந்த சுவாமிகள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், இனியெல்லாம் நன்மையே. கடலூர் புதுப்பாளையம் கெடில நதிக்கரை மஞ்சக்குப்பம் வழி பகவான்தாஸ் மடம் என்று கேட்டாலே சொல்லிடுவாங்க. நல்லோர் நினைத்த நண்பர்கள். கடலூர் புதுப்பாளையம் கெடில நதிக்கரை மஞ்சக்குப்பம் வழி பகவான்தாஸ் மடம் என்று கேட்டாலே சொல்லிடுவாங்க. நல்லோர் நினைத்த நண்பர்கள்.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogathandam Pon Parthasarathy MA 9382689814. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும். சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.